அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா தை அமாவாசை வரப்போகுது இல்லையா? இந்த தை அமாவாசை அன்று வாங்கக்கூடாத 5 விஷயங்கள் என்ன?
ஆமா,
இந்த 5 விஷயங்களை நீங்க வாங்கினீங்கன்னா பண கஷ்டம் வந்துரும்னு நீங்க எதெல்லாமா சொல்லுவீங்க?
இந்த மார்வாடிகள் செய்யக்கூடியது. காரணம் எதனால அப்படின்னா, ஜேஷ்டாதேவியின் அருள் இருந்தாதான் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். தை அமாவாசையில வாங்கக்கூடாது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமாவாசை, அதுல வாங்கக்கூடாது. அமாவாசையின் போது, விஷ்ணுபதி புண்ணியாகாலத்தின் போது நமக்கு இருக்கக்கூடிய ரோக நிவர்த்திக்காகவும்,
இப்போ அன்றைய தினத்துல நம்ம முன்னோர் படையல் அப்படின்னு போடுவோம் இல்லையா, முன்னோர்களுக்காக. அந்த படையல்ல மிக முக்கியமா இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
அதாவது பித்திருக்களுக்கு படைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும்
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு அம்மா அப்படின்னு பொதுமக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா தை அமாவாசை வரப்போகுது இல்லையா? இந்த தை அமாவாசை அன்று வாங்கக்கூடாத 5 விஷயங்கள் என்ன?
ஆமா,
இந்த 5 விஷயங்களை நீங்க வாங்கினீங்கன்னா பண கஷ்டம் வந்துரும்னு நீங்க எதெல்லாமா சொல்லுவீங்க?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. தை அமாவாசை நம்ம பார்த்தோம், பித்திருக்களுக்கு ரொம்ப உகந்த நாள் எல்லாமே. இப்போ நீ கேட்ட மாதிரிம்மா, இந்த தை அமாவாசை அன்னைக்கு வாங்கக்கூடாத 5 பொருட்கள் என்ன அப்படின்னா, முதலாவதாக கல்லுப்பு வாங்கக்கூடாது, இரண்டாவதாக துடப்பம் வாங்கக்கூடாது, மூன்றாவதாக முறம் வாங்கக்கூடாது, நான்காவதாக தங்க நகைகள் வாங்கக்கூடாது, ஐந்தாவதா அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா புது துணி வாங்கக்கூடாது. இந்த 5 பொருட்களையும் நம்ம தை அமாவாசை அன்னைக்கு வாங்குறோம் அப்படின்னா இதெல்லாம் திரும்பி நம்ம கையில் வந்து வாங்குறதுக்கு வழி இருக்காது. ஏன் தொடப்பம் வாங்கக்கூடாது? ஒரு மனிதனுடைய உள்ளம் தூய்மையாக இருந்தாதான் இறைவன் இருப்பான். தொடப்பமும் முறமும் இருந்தாதான் வீட்டில் இருக்கக்கூடிய குப்பையை பெருக்கி வெளியே கொட்ட முடியும். இந்த தொடப்பமும் முறமும் ஜேஷ்டாதேவியினுடைய ஆயுதம். தொடப்பம் முறம் அவர் 2 கரங்கள்ல இருக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய மன அழுக்கை வந்து பெருக்கி அதை வந்து முறத்துல அள்ளி தவிடு தட்டுற மாதிரி தட்டக்கூடியது தான் அவளுடைய ஆயுதத்தினுடைய தன்மை. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்துக்கு சம்பந்தமானது இந்த தொடப்பமும் முறமும். காரணம் எதனால அது ஐஸ்வர்யத்துக்கு சொந்தமானது அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய தீபாவளி அன்னைக்கு புது முறம் புது தொடப்பத்தை வச்சு லக்ஷ்மி குபேர பூஜையில பூஜை பண்றது வழக்கம். இது மார்வாடிகள் செய்யக்கூடியது. காரணம் எதனால அப்படின்னா, ஜேஷ்டாதேவியின் அருள் இருந்தாதான் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த புனிதமான அந்த தொடப்பத்தையும் முறத்தையும் தை அமாவாசையில வாங்கக்கூடாது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமாவாசை, அதுல வாங்கக்கூடாது.
கல்லுப்பு, கல்லுப்புங்கிறது லக்ஷ்மிக்கு உகந்தது. வாழ்க்கையில வந்து நல்ல செல்வ விருத்தியை தரக்கூடியது. அது கரிநாளா இருக்கக்கூடிய அமாவாசையில வாங்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது வஸ்திரம். புது வஸ்திரம் வந்து இன்னைக்கு சில பேர் ஒரு நாள் கிழமை எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அதாவது நாளும் கோலும் செய்யறத நல்லவங்க செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ரெண்டும் அந்த அளவுக்கு பலனை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நாள்ல நம்ம புது வஸ்திரத்தையும் தங்கத்தையும் வாங்கக்கூடாது.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா, எந்த மாதிரியான 5 பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு. இன்றைய தினத்துல நம்ம செய்ய வேண்டிய தானங்கள், குறிப்பா இந்த தானங்கள்லாம் செய்யறோம் அப்படின்னா, நீங்க ஏற்கனவே ஒரு பதிவுல வந்து பித்ரு தீபத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
நம்மளே நம்ம ஆலயத்தின் மூலமா ஸ்பெஷலா கொடுக்கக்கூடிய பித்ரு தீபமா இந்த தை அமாவாசை இல்லாம மற்ற அமாவாசைகளுக்கும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனுடைய லிங்க்கும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல தரமா. இப்ப என்ன கொஸ்டின்னா, என்ன மாதிரியான பொருட்களை தானம் செய்யணும் அன்றைய தினத்துல?
தானம் அப்படின்னு சொல்லும் போதம்மா கருப்பு திராட்சை, அதாவது வந்து கர்மாவை கழிக்கக்கூடியது. அதே நேரம் வந்து கார் இருளை நீக்கி ஒளியை தரக்கூடியது. கருப்பு திராட்சையை வந்து நெய்வேத்தியம் பண்ணி, அந்த நெய்வேத்தியம்ன்றது யாருக்கு பண்ணணும்னா கருப்பண்ணசாமி, காளி, அந்த மாதிரி காணக்கூடிய வார்த்தையில் வரக்கூடிய காத்தவராயன், இந்த மாதிரி தெய்வங்களுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணி அதை தானமாக கொடுக்கும்போது கர்மா கழியும். அது மட்டும் இல்லாமல் பிரண்டையை தானம் கொடுக்கலாம். அது எங்க கொடுக்கணும் அப்படின்னா எந்த ஆலயத்தில் சிராத்தம் செய்வார்களோ அந்த ஆலயத்துல இந்த பிரண்டையை தானம் கொடுத்தோம் அப்படின்னா பித்திருக்களுக்கு உண்டான அந்த நிவர்த்தி, அதாவது வந்து பித்ரு நீச்சமானால் நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வரும். அந்த நிவர்த்திக்காக இந்த பிரண்டையை தானம் கொடுக்கலாமா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப வந்து பசுக்களுக்கு வந்து நிறைய விதமான தானங்கள் அன்னைக்கு கொடுக்குறாங்க. அதுல ஒரு சிறு சந்தேகம் என்னன்னா, அகத்திக்கீரையை அன்னைக்கு தானமா கொடுத்தா ரொம்ப நல்லது, இது பொதுவான கருத்தா இருக்கு. ஆனா அன்னைக்கு ஒரு சில பசுக்கள் நிறைய அகத்திக்கீரையை சாப்பிடுறதால அதனால மற்றவர்களால் கொடுக்கும் பொழுது சாப்பிட முடியறதில்ல. அதற்கு பதிலாக வேறு என்ன மாற்றாக செய்யலாம்?
அதாவது வந்துமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் எருமைக்கு தான் அமாவாசை அன்னைக்கு வந்து கீரை கொடுக்குற வழக்கம் உண்டு. காலங்கள் மாறி இப்போ வந்து பசுவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அமாவாசையின் போது, விஷ்ணுபதி புண்ணியாகாலத்தின் போது நமக்கு இருக்கக்கூடிய ரோக நிவர்த்திக்காகவும், மரண பயம் போக்குறதுக்காகவும், அகால மரண நேராம இருக்கிறதுக்காகவும், விபத்துகளிலிருந்து தப்பிக்கிறதுக்காகவும் எருமைக்கு முளைக்கீரை தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமா.
ஓ, பசுக்கு பதிலா எருமைக்கு நம்ம முளைக்கீரைய.
முளைக்கீரை தானம் கொடுக்கணும். அதாவது வந்து எதனால அப்படின்னா எருமைக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கக்கூடாது, முளைக்கீரை மட்டும்தான். யம தர்மனுடைய வாகனம், அதாவது யம தர்மன், தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவன் தான் யமன். அந்த அப்படிப்பட்ட யமனுடைய தன்மை வெறும் வந்து மரணத்துக்கு உரியவன் மட்டும் நினைக்க கூடாதம்மா. காரணம், யமனை வழிபாடு செய்யும் போது நம்ம ரோகம் நிவர்த்தியாகும், அகால மரணங்கள் இருக்காது. விதி வலியதுன்னு சொல்லுவாங்க, விதி பிரகாரம் மரணம்னு சொல்லுவாங்க.
அப்பயே பிறக்கும் போதே நிர்ணயம் பண்ணப்பட்டதுன்னு வாங்க. ஆனா அந்த தன்மையை கூட யமனை வழிபட்டால் கண்டிப்பாக அது மாறுமா. அவருடைய வாகனத்திற்கு முளைக்கீரை தானம் கொடுக்கும் போது எப்படிப்பட்ட கண்டங்கள்ல இருந்தும் நம்ம தப்பிக்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இப்போ அன்றைய தினத்துல நம்ம முன்னோர் படையல் அப்படின்னு போடுவோம் இல்லையா, முன்னோர்களுக்காக. அந்த படையல்ல மிக முக்கியமா இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
அதுதான்மா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். படையல் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு அப்படின்றது நம்ம தான் சாப்பிட்றோம். முன்னோர்கள் வந்து சாப்பிட்றாங்களான்னா கிடையாது. இப்போ சில பேர் திருப்திக்காக அவருக்கு இது பிடிக்கும், அவங்களுக்கு இதை பிடிக்கும்னு சொல்லி படைப்பாங்க. அப்படி படைக்கக்கூடிய பலகாரங்களை தானமாக கொடுக்கறதா சிறந்ததை கண்டி நம்மளே சாப்பிட்றது தவறு. அது மாதிரி வஸ்திரத்தை வச்சு படைப்பாங்க. இப்போ புடவைய வச்சு படைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, சில பேர் அந்த புடவைய வந்து நைட்டு கொசுவி ஒரு கொடியில போட்டுருவாங்க. காலையில அந்த புடவையை எடுத்து அவங்க கட்டிப்பாங்க. அதாவது பித்திருக்களுக்கு படைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் தானமாக கொடுக்கணும். காரணம் என்னன்னா, அடுத்தவங்க ரூபத்துல தான் வந்து அந்த வஸ்திரத்தையோ அந்த உணவினுடைய இதுவையோ அவங்க வாங்கிட்டு போறாங்கன்னு அர்த்தம்.
ரொம்ப அழகா தெளிவான பதிவு கொடுத்தீங்க. இந்த தை அமாவாசையை முன்னிட்டு நான் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ரொம்ப பொறுமையா பதிலளிச்சதுக்கு நன்றிம்மா.
நன்றிம்மா.